தமிழே, உன் பெயரால் உச்செடுத்து ஓடுகிறேன் நதியாக. கலப்புக்கும் நீயே கடலாகினே. எண்ணுவதும் உன்னையே, எழுதுவதும் உன்னையே, உண்ணுவதும் உன்னையே, உயிர்ப்பதும் உன்னையே. என்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழ் அன்னையே, உனக்கு முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். என் பெயர் திருக்குறள் செல்வன் AGILESH, T K N Ramammal துவக்கப்பள்ளி மூன்றாம் வகுப்பு மாணவன். அறியாமை எனும் இருள் நீக்கி அறிவை விரிவாக்கும் ஆசிரியர்களை போற்றி பாட ஏற்றதொரு நாள் இந்நாள். இந்தியாவின் புகழ்பெற்ற ஜனாதிபதியும் அறுபத்தி ரெண்டு டாக்டர் பட்டங்களுக்கு சொந்தக்காரரான டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பிறந்த தினத்தையே நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். உயர்வும் தாழ்வும் தோற்றத்தில் இல்லை, நம் ஏற்றத்தில் இருக்கிறது என்பதை எடுத்துக் கூறுவது பள்ளிக்கூடம் என்றால் ஒவ்வொரு மாணவனையும் ஏற்றி பிடிக்கும் ஏணிப்படிகள் ஆசிரியர்கள். அந்த இறைவனே ஆளுக்கு ஒரு தொழிலாய் பிரித்தெடுத்து பணி செய்யும் போது நல்ல மாணக்கர்களை படைத்து அவர்களின் மனசுகளை அகற்றி அறிவுச்சுடரை அணையாது காத்து முத்தொழிலையும் தாமே செய்யும் ஆசிரியர்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆசிரியர் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி என் உரையை துவங்குகின்றேன். காலையில் உதிப்பதனால் மட்டுமே பெருமை அல்ல கதிரவனுக்கு, எங்கும் நிறைந்திருந்து மங்காத ஒளி வீசி உயிர்களை பேணி காக்கும் உன்னத பணியே அவன் புகழுக்கு உரித்தது. அதுபோல் இம்மண்ணில் பிறப்பதனால் மட்டுமே பெருமை நம் பெயர் சொல்லிவிடாது. தெளிந்த ஞானம் பெற்று தேசம் உயர உழைப்பதே நமக்கு உயர்வு. அந்த ஞானம் என்னும் சுடரை நம்முள் ஏற்றுபவர் ஆசிரியர். சிறந்த கல்லையை சிற்பமாக வடிக்கும் வாழ்க்கை எனும் சிற்பிக்கு ஒவ்வொரு கல்லையாக சிறப்பாக தருபவர் ஆசிரியர். Do the thing you fear most, the death of fear is certain என்கிறார் எமர்சன். நீ எதை கண்டு அஞ்சுகிறாயோ அதனை செய்ய தொடங்கு, பயம் செத்து போவதை காண்பாய் என்று ஊக்கம் தருபவர் நம் ஆசிரியர். ஒவ்வொரு வரலாற்றுக்கு பின்னும் ஒரு தலைவன் இருக்கிறான் என்றால் ஒவ்வொரு தலைவனுக்கு பின்னும் ஒரு ஆசிரியர் இருக்கின்றார். Finding the right people for the society. இந்த கூட்டத்தில் யார் எதில் சிறந்தவர் என்று கண்டுபிடிப்பது ஒரு ஆசிரியர். இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு, ஒலிம்பிக்கில் தடகளத்தில் மூன்று முறை தங்கம் வென்ற ஜமைக்கா நாட்டின் வீரர் உசைன் போல்ட். இவர் ஓடும் வேகம் துப்பாக்கி குண்டு பாயும் வேகத்துடன் ஒப்பிடக்கூடிய ஒரே வீரர். அவருக்கு பாஸ்கெட் பால் விளையாட வேண்டும் என்பதே ஆசை. ஆனால் அவரது ஆசிரியர் கூறினாராம், உனது நீண்ட கால்களுக்கும் கைகளுக்கும் நீ ஓடினால் நல்லது, நான் பயிற்சி அளிக்கிறேன் என்றார். நான் பயிற்சி அளிக்கிறேன் என்றார். ஒலிம்பிக்கில் பரிசு பெற்ற பின் உசைன் போல்ட் ஒரு பேட்டியில் கூறினாராம், நான் ஒரு ஓட்டப்பந்தய வீரன் என என்னை காட்டிக் கொடுத்த எனது தாய் அல்ல, எனது ஆசிரியர். அவருக்கு என் வெற்றியை சமர்ப்பிக்கிறேன் என்றார். பாருங்களேன், நாம் யார் என்று நமக்கு காட்டிக் கொடுப்பவர் ஒரு ஆசிரியர். அண்ணா அவர்கள் சொல்வார், இந்த நாட்டிற்கு நிரந்தரமான செல்வத்தை தேடித் தருகிறவர்கள் யாராவது இருக்கின்றார்கள் என்றால் நன்கு கவனிக்க வேண்டும். நிரந்தரமான செல்வத்தை தேடித் தருகிறவர்கள் யாராவது இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் ஆசிரியர்கள். தேசத்தின் தலைவர்கள் வகுப்பறையில் உருவாக்கப்படுகின்றார்கள் என்கிறார் பிரெஞ்சு நாட்டின் மாவீரர் நெப்போலியன். புற்றுநோய் நீக்கிய உராய்மை முன்காக்கும் பெற்றியார் பேணிக்கொள்ள என்று நன்னெறிப்படுத்த வேண்டிய நெறியாள நெறியாளர்களை பெற்றியார் என சுட்டுவர். இன்றைய சூழலில் அப்பெற்றியாளர்கள் ஆசிரியர்கள் என்றால் அது மிகையாகாது.
நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆகிய பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உடலே அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. ஆசிரியர்கள் இறைவனின் அழகிய படைப்பு. குழந்தைகளின் எதிர்காலத்தை உருவாக்கும் ஆற்றலை அவருக்கு இறைவன் அளித்துள்ளார் என்று மேலாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam குறிப்பிடுகின்றார். அருணகிரிநாதர் கூட முருகப்பெருமான் தனக்கு ஆசிரியராக வந்து பாடம் சொல்லித்தர வேண்டினார். அப்படிப்பட்ட புகழுக்குரியவர்கள் ஆசிரியர்கள். விதிப்பயனால் நீங்கள் பிறக்கவில்லை, நாட்டின் தலைவிதியே நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றல் கூறுகளாய் ஆக்கம் பெற்றுள்ளீர்கள் என்ற பெருமித உணர்வை என் போன்ற மாணவர்களே செதுக்கக்கூடிய செதுக்கக்கூடிய சிற்பிகளாய் என்றும் ஆசிரியர்கள் நல்வாய்ப்புகள் நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.